Welcome to MATHS VIEWS channel. நேற்று வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சிம்பிளிஃபிகேஷனில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சால்வ் பண்ணி கொடுத்தாச்சு. 3 வீடியோ 3 பார்ட்டில் சால்வ் பண்ணி கொடுத்துக்கிறோம். எல்லாருமே வீடியோ சூப்பராக இருக்குதுன்னு சொன்னீங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா சிம்பிளிஃபிகேஷன் ஒரு டாபிக் பார்த்து முடிச்சுமா அதோட பிவிக்யூவும் பார்த்துடலாம்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. கண்டிப்பாக அதனால இன்னைக்கு ஒரு பிவிக்யூ வீடியோ, நாளைக்கு ஒரு பிவிக்யூ வீடியோ வருங்க. எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்களே சால்வ் பண்ணிடுவோம். மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா சம் வந்து உங்களுக்கு வந்து நம்ம குரூப் 4ஓட டெலகிராம் சேனலுக்குமா அது கம்பல்சரி நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். நீங்களே எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் போர்டில் போட்ட சம்மு மட்டும் பத்தாது, எக்ஸ்ட்ரா சம்ம அந்த ப்ரீவியஸ் கொஷின் இருக்கிறதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் தெரியலனாலே நீங்கள் டேரெக்டாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி நான் உங்களை கைடு பண்ணுறேன். அதுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு என்ன ஒரு டவுட்னாலே எப்போ வேணாலும் கேட்கலாங்க. நீங்கள் மித்தபடி மேக்ஸை நினச்சி கவலைப்படாதீங்க. ஈஸியாக நான் உங்களை ஈஸி வேவில் கொண்டு போக போகிறேன். பாருங்க, வீக்லிக்கு ஒன்று சொன்ன மாதிரியே சிம்பிளிஃபிகேஷன் இந்த வீக்லி முடிக்க போகிறேன். இந்த வீக் முடிச்சோடனே எண்டிங்கில் உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும். சிம்பிளிஃபிகேஷன் 30 சிம்பிளிஃபிகேஷன் சாட்டர்டே உங்களுக்கு தனியாக 20 கொஷின் ஆட்ட டெஸ்ட் வைப்போம். அந்த 20 கொஷின் நீங்கள் தனியாக எழுதிக்கங்க. ஏன்னா லைவ்ல நான் மேக்ஸ் நம்ம எடுக்கவே இல்லை டெஸ்ட்டு. அதனால உங்களுக்கு சனிக்கிழமை கம்பல்சரி உங்களுக்கு மேக்ஸ் கொஷின் நான் சென்ட் பண்ணுவேன் 20 கொஷின். அந்த 20 கொஷின் நீங்கள் தான் ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுறீங்க. அல்லது நீங்கள் பிடிஎஃப் பண்ணி கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க, அதில் அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்குது. கம்பல்சரி எல்லோரும் அப்லோடு பண்ணிடுவீங்கன்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. வாங்க இன்னைக்கு ஜாலியாக பிவிக்யூ சால்வ் பண்ண. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. பிவிக்யூங்கிறத ரொம்ப முக்கியம். ஏன்னா மேக்ஸை பொறுத்தளவு பிவிக்யூ ஸ்கூல் புக்ஸ் எந்த அளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணி படிக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சிம்பிளிஃபிகேஷனில் மேக்ஸிமம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது கவர் பண்ணிட்டேங்க. ப்ளஸ் என்னென்ன கொஷின் மேக்ஸிமம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் அது மாதிரி இருக்கிற எல்லா கொஷின் கேட்டுக்கிறேன். ப்ளஸ் இந்த வரைக்கும் கேட்ட எக்ஸாமில் இருக்கிற 1 or 2 சம்மும் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து பிவிக்யூ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம் ஜாலியாக. பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் இதோட ஆன்சர் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நான் இந்த சம்முக்கு சிம்பிளா ஒரு ஃபார்மேட் சொல்லி கொடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் ரூட்டை போட்டு உள்ள இருக்கிற வேல்யூ அப்படியே எழுத சொன்னேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண சொன்னேன், இந்த பக்கம் இருக்கிறதால டேரெக்டாக மல்டிப்ளை பண்ண சொன்னேன். X into y x y, x y into z x y z வருமாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதுங்க. இவ்வளோதான், இதுதாங்க ஆன்சர். வேலை முடிஞ்சு. இதே நீங்கள் ஃபுல்லு சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி இது பண்ணி போட்டிருந்தா ரொம்ப டிலே ஆகும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா உள்ள இருக்கிற ஸ்கொயர் ரூட் ஏவா அப்படியே உள்ள எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிறதெல்லாம் மல்டிப்ளேஷன் பண்ணி இந்த சைடு போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. இதுதாங்க ஆன்சர், ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்க, x plus 1 by x equal to 2ன்னு சொல்லிட்டாங்க. X cube plus 1 by x கியூப்போட value என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது ஈஸியான ஃபார்மேட் சம் தான். இது உங்களுக்கு டிப்ஸை வச்சு சால்வ் பண்ண போறேன். இது மாதிரி x cube plus 1 by x கியூபோட value கேட்டாங்கன்னா என்ன பண்ணீங்கன்னா கொடுத்த வேல்யூ ஸ்கொயர் பண்ணி இந்த வேல்யூவை 3ஆல மல்டிப்ளேஷன் பண்ணி மைனஸ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சு. என்னன்னா x plus 1 by x cube இது இந்த வேல்யூ கியூப் பண்ணி மைனஸ் 3 இன்ட்டு இந்த வேல்யூவை மல்டிப்ளேஷன் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. வாங்க பண்ணி பார்க்கலாம். X cube plus 1 by x cube தானே கேட்டுக்கிறாங்க. அதுக்கு என்ன ஃபார்மேட்ல பண்ணணும், x plus 1 by எக்ஸோட வேல்யூ என்ன 2வா, 2 cube மைனஸ் அடுத்தது 3 இன்ட்டு அடுத்து x plus 1 by x ஓட வேல்யூ என்னங்க? 2 வா. இனி சிம்பிளிஃபிகேஷன் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. 2 கியூபோட வேல்யூ என்னங்க? 8ஆ. 8 மைனஸ் 3 இன்ட்டு 2 ஓட வேல்யூ 6ஆ. இப்போ மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணால் 2 வருதாங்க. 2 தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்குது பாருங்க. PVQ question பொறுத்தளவு சிம்பிளிஃபிகேஷனில் சிம்பிளாக தான் இருக்குது. ப்ளஸ் இது இல்லாமல் நம்ம ஏ பிளஸ் பி சொல்லி ஒரு சீரீஸ் வந்த நம்பர் ரிப்பீட் ஆகிட்டு இருக்குமேங்க. அந்த நம்பர் தான் மேக்ஸிமம் குரூப் 4 குரூப் 2 எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. அதில் ஒரு 2-3 மாடல்ஸும் கம்பல்சரி பார்ப்போம். அது இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் பார்த்து மேக்ஸிமம் முடிச்சிடலாங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து லைக் பண்ணுறதுனாலே கமெண்ட் பண்ணுறதுனாலையும் தாங்க தெரியும். இந்த வேவ்ல உங்களுக்கு போகிறது பிடிக்குதான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் அண்ட் லைக் பண்ணுங்க. அடுத்த PVQ question பாருங்க. A by B equal to 3 by 2, then A plus B by A minus B ஓட வேல்யூ கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க, A equal to 3ன்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா B equal to 2ன்னு எடுத்துக்கோங்க. இனி வந்து இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. A plus B by A minus Bங்க. A ஓட வேல்யூ என்னங்க? 3 plus 2 by 3 minus 2 வாங்க. இங்கே A minus B இருக்குன்னு ஓகேங்களா. 3 plus 2 add பண்ணீங்கன்னா 5 வருதா? 5 by 3லேருந்து 2 மைனஸ் பண்ணீங்கன்னா 1 வருதா? Equal to 5. Option A தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் பாருங்க. 1 into 61 by 64 இன் முப்படி மூலத்தை காண்க. கியூப் ரூட்டோட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா இது மிக்ஸ்டு நம்பர்ல இருக்குதாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃப்ராக்ஷனுக்கு சேஞ்ச் பண்றேங்க. ஃப்ராக்ஷனுக்கு எப்படி சேஞ்ச் பண்ணுங்க? 1 into 64 multiplication பண்ணி இங்கே மேலே இருக்கிறதை ஆட் பண்ணுமா? 1 into 64 64, 64 plus 61 125 ஆங்க. 125 கீழே இருக்கிற வேல்யூ அப்படியே எடுத்து எழுதுவோமாங்க. 125 64 கண்டுபிடிச்சிட்டா முப்படி மூலம்னா கியூப் ரூட் கேட்டிருக்கிறாங்க. 125 by 64. 125 எதோட கியூப் வேல்யூ? 5ஓட கியூப் வேல்யூ. அதனால 5 into 5 into 5. அதனால தான் உங்களுக்கு கியூப் வேல்யூ 1 to 20 வரைக்காச்சும் மினிமம் படிக்க சொன்னேங்க. அதே போல் 64 எதோட கியூப் வேல்யூ நீங்கள் தான் சொல்லணும். டக்குன்னு சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். 4ஓட கியூப் வேல்யூ 4 into 4 into 4 ஆங்க. 3 5க்கு ஒரு 5 வெளியே எடுத்துடலாமாங்க. 3 4க்கு ஒரு 4 வெளியே எடுத்துடலாமாங்க. 5 by 4 தான். ஆனால் இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியாதுங்க. 5 by 4 option C தான் ஆன்சர். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன், மிக்சட் நம்பரில் இருக்குது ஃப்ராக்ஷனுக்கு மாற்றிக்கிறேங்க. ஃப்ராக்ஷனுக்கு மாற்றிட்டு இங்கே முப்படி மூலம்னோடனே கியூப் ரூட் வேல்யூ ஃபைன் பண்ணனு. 125 எதோட கியூப்னா 5ஓட கியூப்புங்க. 64 எதோட கியூப்னா 4ஓட கியூப்புங்க. அதுக்கப்புறம் 3 5க்கு ஒரு 5 வெளியே எடுத்துட்டேன், 3 4க்கு ஒரு 4 வெளியே எடுத்துட்டேங்க. ஆப்ஷனில் இருக்குதுங்க. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணுறோம். இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டினை வந்து நம்மள பி பை கியூ ஃபார்மேட் இல்லை பின்னமாக மாட்ட சொன்னாலும் ஒன்று தாங்க, பி கியூ ஃபார்மேட் மாட்ட சொன்னாலும் ஒன்று தாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க, 0.3 by 4 என்ற எண்ணை பின்னமாக மாற்றுக அல்லது பி பை கியூ ஃபார்மேட்டில் மாற்ற சொல்லி சொன்னாங்கனாலே சேம் தாங்க. அப்படி சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இது ஏற்கனவே நிறைய சம்மில் சால்வ் பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், இது ஃபர்ஸ்ட் அப்படியே எடுத்து எழுதுங்க.
நெக்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா இங்க எவ்வளவுக்கு வந்து பார்கோடு போட்டிருக்குதோ அதை அப்படியே எடுத்து பைக் மேல எழுத சொன்னாங்க. பைக் மேல இங்க பார்கோடு போட்டிருக்கிறத அப்படியே எடுத்து பைக் மேல எழுதிட்டு இங்க எத்தனை டிஜிட் பார்கோடு இருக்குது செக் பண்ண சொன்னேன். 2 டிஜிட் இருந்துச்சுன்னா 100ல இருந்து ஒன்று மைனஸ் பண்ணி எழுதுங்க. 100 மைனஸ் 1 எழுதுறேன். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நீங்க டேரக்டா போட்டுக்கோங்க. இதே இங்க 3 நம்பருக்கு பார்கோடு போட்டுருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, 1000ல இருந்து எழுதணுங்க. அதுவே இங்க ஒரு நம்பருக்கு பார்கோடு போட்டுருந்துச்சுன்னா 10ல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ணி எழுதணுங்க. இப்போ 35 பை 99 தாங்க இதுக்கு ஆன்சர். சப்போஸ் இங்கே 0.3ன்னு இந்த 3 பார் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா பார்க்கு மேலே எந்த நம்பருக்கு மேலே பார் போட்டிருக்கோ அந்த நம்பர் அப்படியே எடுத்து எழுத சொன்னேன். எழுதியாச்சாங்க. நெக்ஸ்ட் எங்க எத்தனை டிஜிட் இருக்குது பாருங்க. ஒரு டிஜிட் இருந்தால் 10லேருந்து ஒன்று மைனஸ் பண்ணி எழுத சொன்னேன். 10லேருந்து ஒன்று மைனஸ் பண்ணால் 9 தாங்க ஆன்சர். இவ்வளோ ஈஸியான சம் தான். இதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக தான் நான் வெயிட்டிங் அந்த ஃபைலில் இருக்கேன். வாங்க இந்த சம் சால்வ் பண்ணலாம். இது பாருங்க, சிம்பிளிஃபை பண்ண சொல்லி கேட்குறாங்க. இது நிறைய டைம் கேட்டுட்டு இந்த கொஸ்டின். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா இங்கே பாருங்க, உள்ள இருந்து உள்ள இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். A into M into N இருந்துச்சுன்னா எம்என்னு சொல்லி மல்டிப்ளேஷன் பண்ணுமா. அந்த ஃபார்மேட்டில் ஃபர்ஸ்ட் பண்ணலாம் வாங்க. 3 into 2 multiplication பண்ணால் என்னங்க வரும்? நான் இங்கே எழுதிக்கிறேன், அந்த ஈக்குவல் அழிச்சுக்கிறேங்க. 3 power 3 into 2 minus 6 ஆங்க. Minus 6 into 2 into 3 minus 6 ஆங்க. Very good. 2 power minus 6ங்க. Next பாருங்க, 2 into 2 4 into 2 multiplication பண்ணா 8, 2 power minus 8 ஆங்க. 2 power minus 8 into அடுத்து பாருங்க 3 power 4 அப்படியே போட்டுக்கிறேன். 3 power 4 into 4 power minus 2. Next என்ன பண்ணனா இது கீழே இருக்கிறதெல்லாம் மேலே கொண்டு வரேங்க. ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிறது அப்படியே எழுதிக்கிறேன். 3 power 6 into 2 power minus 6. இங்கே மைனஸ் 8 பவர் இருக்குது, மேலே வந்துச்சுன்னா என்ன வருமா பாருங்க, ப்ளஸ் ஆங்க. 2 power 8 into 3 power minus 4 மேலே வந்தால் 3 power 4 மாறுமாங்க, ப்ளஸ்ஸா 3 power 4 into அடுத்து 4 power minus 2 மேலே வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 4 power minus 2 அங்கே வந்துச்சுன்னா என்னம்மா மாறுங்க, இருங்க, ப்ளஸ் 4 power 2 மாறுமாங்க. இது எப்படி எழுதலாம், 2 power 2 into 2 squared into ஏற்கனவே இருக்கிற 2 ஸ்கொயர்டு அப்படியே எழுதிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, 4 எப்படி எழுதிக்கிற, 2 பவர் the whole ஸ்கொயர்டுன்னு எழுதலாமாங்க. 2 power ஸ்கொயர்டுன்னு 2 power squared மிச்சம் மேலே இருக்கிற ஹோல் ஸ்கொயர்டு அப்படியே எழுதிட்டாங்க. இது அப்படியே மல்டிப்ளேஷன் பண்ணால் 2 into 2 2 power 4ன்னு வருமாங்க. நான் டேரெக்டாக எழுதிக்கிறேன் 2 power 4. First என்ன பண்ணிக்கிறேன், இது மேலே வரும்போது 4 power 2 4 power ஸ்கொயர்டாக வருமா. 4 எப்படி எழுதலாம், 2 power squared எழுதலாமாங்க. 2 power squared எழுதிட்டு இன்டூ ஹோல் ஸ்கொயர்டு அங்கே ஏற்கனவே இருக்கிறது எழுதிட்டுங்க. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணி என்ன வருங்க, 2 power 4 வருமாங்க. இனி வந்து 2 power எல்லாம் ஒரு பக்கம் ஆட் பண்ணிக்கலாம், 3 power எல்லாம் ஒரு பக்கம் ஆட் பண்ணிக்கலாம், வேலை முடிஞ்சிருவாங்க.
3 power minus 6, அப்புறம் என்ன இருக்குது? 3 power 4 into 2 power minus 6 ஒன்று இருக்குது, இங்கே 8 இருக்குது, அப்புறம் இங்கே என்ன இருக்குது? 4 இருக்குதாங்க. இப்போ பாருங்க, இதுலேருந்து இது மைனஸ் பண்ண என்ன வரும்? 3 power minus 2 வருமாங்க. இன்ட்டு அடுத்தது இங்கே பாருங்க, இதில் பாருங்க, எதை எடுக்கலாம்? மைனஸ் 6 8 மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருங்க? 2 வரும். 2 + 4 ஆட் பண்ணிங்கன்னா 6 2 பவர் 6ங்க. இப்போ பாருங்க, 2 பவர் 6 பை இது மைனஸ்ல இருக்குது, கீழே வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறிடுமா? 3 பவர் ஸ்கொயர்டாக மாறிடுமாங்க. அடுத்து பாருங்க, 2 பவர் 6ஓட வேல்யூ என்னங்க? 64ஆ? 64 பை 3 பவர் ஸ்கொயர்டோட வேல்யூ என்னங்க? 9ஆ? 9. இது வரக்கூடிய ஆப்ஷன் பாருங்க, எதுவுமே இல்லையா? 7 இன்ட்டு 9 மல்டிப்ளேஷன் பண்ணி பாருங்க. மல்டிப்ளை இங்கே பாருங்க, பார்த்தாவே கண்டுபிடிச்சலாம். 9 வரது இது ஒன்று தான் இருக்குது. அப்படின்னா இதுதான் ஆன்சர் இருக்குது. மிச்செல்லாம் பாருங்க 3 3 2ன்னு இருக்குது. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கெஸ்ட்டில் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னு ஒருக்கா சொல்கிறேன். உள்ள மல்டிப்ளேஷன் பண்ணுறேன். 3 இன்ட்டு 2 மல்டிப்ளேஷன் பண்ணால் -6 ஆங்க. அடுத்து 2 இன்ட்டு 3 மல்டிப்ளேஷன் பண்ணால் -6 ஆங்க. பை அடுத்து 4 இன்ட்டு 2 மல்டிப்ளேஷன் பண்ணால் -8 ஆங்க. இன்ட்டு 3 பவர் 4 4 பவர் -2 அப்படியே இருக்குதுங்க. மேலே இருக்கிறத நான் அப்படியே வச்சுட்டேங்க. இந்த 2 பவர் -8 மேலே வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடுமாங்க. 3 பவர் -4 மேலே வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடுங்க. 4 பவர் -2 நான் என்ன பண்ணிருக்கேன்னா அது மேலே வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடுங்க. 4 பவர் 4 எப்படி எழுதலாம்னா 2 பவர் ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். இன்டூ ஏற்கனவே ஹோல் ஸ்கொயர் இருக்கிறது அப்படியே போட்டுக்கிறேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா 3 பவர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு பக்கம் எழுதிட்டு 2 பவர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு பக்கம் எழுதிட்டேன். அப்புறம் அதுலேருந்து அதை மைனஸ் பண்ணால் 3 பவர் -2 இன்ட்டு 2 பவர் 6 வருது. 2 பவர் 6 ப்ளஸ்ல இருக்கணும்னு மேலே வச்சுட்டு இது மைனஸ்ல இருக்கணும்னு கீழே கொண்டு வந்துட்டேங்க. இது மல்டிப்ளேஷன் பண்ணால் 64ங்க. இதையும் மல்டிப்ளேஷன் பண்ணால் 9ங்க. இது வரக்கூடிய ஆப்ஷன் கீழே 9 மட்டும்தான் இருக்குதுங்க. ஈஸியாக நான் மல்டிப்ளேஷன் கண்டுபிடிச்சிட்டேங்க. நீங்கள் மல்டிப்ளேஷன் பண்ணி கண்டுபிடிக்கணும் அவசியமே இல்லைங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ். இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து சுருக்கு இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா இது எல்லாமே பாருங்க மிக்சடு நம்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் ஃப்ராக்ஷனுக்கு ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேஞ்ச் பண்ணி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு -1 பை 2 பை 7 ஆங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், 1 இன்ட்டு 7 மல்டிப்ளேஷன் பண்ண என்ன வருங்க, 7 7 ப்ளஸ் 2 9 -9 பை 7 ஃபஸ்ட்டு இதுக்கு. செகண்டுக்கு பாருங்கள், -3 இன்ட்டு 5 பை 7 ஆங்க. 3 இன்ட்டு 7 21 ஆங்க. 21 ப்ளஸ் 5 26 ஆங்க. -26 பை 7ங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்கோங்க, 6 இன்ட்டு 4 பை 7ங்க. 6 இன்ட்டு 7 எவ்வளோங்க, 42. 42 ப்ளஸ் 4ங்க 46 ஆங்க. ப்ளஸ் 46ங்க பை 7. இனி மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. -9 பை 7ங்க ப்ளஸ் அடுத்தது ப்ளஸ்ன்னு போட்டாலும் ஓகே, மைனஸுக்கு நோனி -26 பை 7, அடுத்து ப்ளஸ் 46 பை 7ங்க. இது ஓவராலாக பாருங்கள் எல்சிஎம் வேல்யூ எல்லாத்துக்கும் சேமாக இருக்குது. அதனால் 7ஐ பொதுவாக எடுத்துகிட்டு மிச்சதெல்லாம் பாருங்கள் -7 அப்படியே டேரெக்டாக கூட்டுறது கூட்டிட்டு கழிக்கிறது கழிச்சுக்கலாமாங்க. இப்போ பாருங்கள் -9 26 ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிங்கன்னா 30 35 35 ப்ளஸ் 46 மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா என்னங்க வருது, 11 பை 7 வருதாங்க. 11 பை 7 ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க.
இங்கே பாருங்க, 16 cube plus 7 cube minus 20 cube. இதோட வேல்யூ உங்களுக்கு ஸ்கொயர் வேல்யூ தெரிஞ்சால் ஓகே, தெரியலனா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இன்டூ பண்ணி ஒவ்வொன்றுக்கும் இன்டூ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். அதனால உங்களை மேக்ஸிமம் நான் என்ன சொன்னேன், 20 கியூப் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்க சொன்னால், அப்படி தெரியலனா உங்களுக்கு ஒரு டிப்ஸ் ஃபார்முலா இருக்குது. என்னன்னா ஏ கியூப் ப்ளஸ் இருக்குங்க, அந்த ஃபார்மேட்டில் கூட அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு டேரெக்டாக நான் நிறைய பேர்த்து கியூப் வேல்யூ படிச்சிங்கன்னா டக்குன்னு அப்ரோச் பண்ணீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் எப்படி அப்ரோச் பண்ணது உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஃபர்ஸ்ட்டு பாருங்க, ஏவோட வேல்யூ என்ன 16, பியோட வேல்யூ 7, சியோட வேல்யூ -23. மூணையும் ஆட் பண்ணி பாருங்க. 16 + 7 ஆட் பண்ணால் 23 வருது. இங்கே -23, ரெண்டையும் மைனஸ் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு 0 வருது. கரெக்டாக பாருங்க, A cube plus B cube plus C cube கூட்டினா நம்மளுக்கு 0 வருது. அப்படி வந்துச்சுன்னா இதுக்கு எதுக்கு ஈக்குவலாக இருக்குது, -4abcக்கு ஈக்குவலாக இருக்குமாங்க. -4 இன்ட்டு ஏவோட வேல்யூ என்னங்க 16ஆ, 16 இன்ட்டு பியோட வேல்யூ என்னங்க 7ஆ, 7 இன்ட்டு சியோட இல்லைங்க, இது +4abcக்கு ஈக்குவலாக இருக்குது. சாரிங்க, இது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா +4abcக்கு ஈக்குவலாக இருக்குது. சியோட வேல்யூ என்னங்க, சியோட வேல்யூ -23ஆங்க. இப்போ மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணீங்கன்னா என்ன வருங்க, -7728 வருங்க. எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா +4abcக்கு ஈக்குவலாக இருக்குங்க. சாரிங்க, மிஸ்டேக் பண்ணிட்டோம். +4abcக்கு ஈக்குவலாக இருக்குங்க. அப்படி ஈக்குவலாக இருந்துச்சுன்னா 4 into A into B into சிங்க. இந்த ஃபார்மேட்டில் செம்ம அப்ரோச் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ், இந்த கொஷின் பாருங்க. இந்த ப்ரீவியஸ் கொஷினில் பாருங்க, y minus 1 by y equal to 6. நான் அப்ளையாக பார்த்தது என்னங்க, இங்கே வந்து ப்ளஸில் கேட்டிருந்தாங்க, இங்கே மைனஸில் கேட்டுருக்காங்க. இது மாதிரி ரிலேட்டட் சம் நிறைய டைம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. எனில் x y cube minus 1 by y கியூப்போட value என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து ஈஸியான டிப்ஸ் என்னன்னா, எப்பவும் சொன்ன மாதிரி இந்த வேல்யூ வந்து கியூப் பண்ணி 3 இன்ட்டு இந்த வேல்யூவை மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். இங்கே என்ன வரும்னா ப்ளஸ் வருங்க. மைனஸில் கேட்டாங்கன்னா இங்கே ப்ளஸ் வரும், அதே இங்கே ப்ளஸில் கேட்டாங்கன்னா மைனஸ் வரும். அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸ். இந்த நல்லா இது நோட்டில் சிம்பிளிஃபிகேஷனாக சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் முன்னால் 1 பேஜ் விட சொன்ன முக்கியமான ஃபார்முலா எழுதும் போது அந்த இடத்துல இதையெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கும் போது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இன்னொரு டைம், ஏன்னா 1 இயர் 6 மந்த்துக்கு மேலே இருக்குது, நம்ம திருப்பி திருப்பி பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படித்தான் நான் நோட் மேக் பண்ண சொன்னேன். அது மாதிரி மேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க சம் ஈஸியாக சால்வ் பண்ணலாம். First y cube minus 1 by y cube equal to y minus 1 by ஒய்யோட வேல்யூ என்னங்க 6ஆ, 6 whole cube plus 3 into இதோட வேல்யூ என்னங்க 6ஆ. இது மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா 216, இதே மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா 18ஆ. இப்போ இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும், நீங்கள் தான் சொல்லணும். 234 வருமாங்க. 234 ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். அடுத்த சம் சால்வ் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னால் 1.75 1.75 இப்படியே ஒரே நம்பர் இன்க்ரீஸ் ஆகிருந்து 0.75 இப்படி இது மாதிரி 0.75 இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் நான் என்னன்னு வச்சுக்க சொன்னேங்க, ஏன்னு வச்சுக்க சொன்னால் a equal to 1.75னு வச்சுக்கோங்க. அடுத்தது b equal to 0.75னு வச்சுக்கோங்க. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. A into a a squared plus 2 into ஏபின்னு வருமாங்க. ஏபி ப்ளஸ் அடுத்து b into b b ஸ்கொயர்டா, b squared by A into A, A squared, அடுத்து minus B into B, B squared. இப்போ பாருங்க, A squared plus 2ab plus b squared. இது எதுபடி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்? A plus b whole squared expression தானுங்க இது. அதனால a plus b the whole squared by இதை வந்து a squared minus b squared எப்படி எழுதலாம்? A plus b into a minus b னா a plus b into a minus b ஆங்க. இப்போ பாருங்க, ஒரு a plus b ஒரு a square இருக்கிற ஒன்று கேன்சல் ஆயிரு, மிச்சம் என்ன இருக்குங்க? A plus b by a minus b இருக்குமாங்க. ஏவோட வேல்யூ என்னன்னு வச்சுக்கிறேங்க? 1.75 minus plus 0.75 add பண்ணுங்க. ஆட் பண்ணுறது பை கீழே வந்து என்ன வருங்க? 0 1.75 minus 0.75 ஆங்க. இப்போ ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? 0 5 plus 5 0 15 வருமாங்க. 2.5 வருமாங்க. 2.5 பை கீழே 1 வருமாங்க. டேரெக்டாக 2.5 தாங்க ஆன்சர். ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். சம் இவ்வளோ ஈஸி தாங்க, எதுவுமே கஷ்டம் இல்லைங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க. பாருங்க, இந்த கொஸ்டின் என்ன சொல்லிக்கிறாங்க? டீயோட வேல்யூ ஃபைன் பண்ண சொல்லிக்கிறாங்களா? வாங்க ஈஸியாக ஃபைன் பண்ணலாம். ஒன்றும் இல்லைங்க, அப்படியே 3 உள்ள மல்டிப்ளேஷன் பண்ணீங்க, 5 அப்படியே உள்ள மல்டிப்ளேஷன் பண்ணீங்க, மல்டிப்ளேஷன் பண்ணி சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே சொல்கிறேன், எல்லாமே ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது, இது எதுவுமே கஷ்டம் இல்லை. சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்தளவு உங்களுக்கு இந்த நாளைக்கு ஈவினிங் வந்து பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் சிம்பிளிஃபிகேஷன் கேட்ட ஓவரால் பிடிஎஃப் கொஷின் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்களே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈஸியாக சிம்பிளிஃபிகேஷனுங்கிறது நீங்களே நினைப்பீங்க. அந்தளவு கொஷின் ஈஸியாக தாங்க இருக்குது. வாங்க சால்வ் பண்ணலாம். 3 into t multiplication பண்ணிங்கன்னா 3t 3t minus 3 into 3 minus 9 ஆங்க. Minus 9 equal to 5 into 2t 10t வருமாங்க. 10t அடுத்து 5 into 1 plus 5 ஆங்க. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா இந்த டீயை இந்த சைடு கொண்டு வந்துக்குங்க, இந்த 5 இங்கே கொண்டு வந்துக்குங்க. மைனஸ் 9 ப்ளஸ் 5 அந்த சைடு வந்தால் மைனஸ் 5 ஆங்க. மைனஸ் 5 10t இந்த ப்ளஸ் 3t அந்த சைடு வந்தால் மைனஸ் 3t ஆங்க. 3t இப்போ மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணால் இங்கே என்ன வருங்க? நீங்கள் தான் சொல்லணும். 10tலேருந்து 3t தானுங்க. 3t minus பண்ணால் என்ன வருங்க? 7t வருமாங்க. 7t. இங்கே பாருங்க, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா என்ன வரும்? மைனஸ் 14 ஆங்க. மைனஸ் 14 போட்டுக்குங்க. அடுத்து நம்மளுக்கு டி தான் வேணும். டீயை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. இன்டூவில் இருக்கிற 7 இங்கே வந்தால் டிவைடாக மாறுமாங்க. பை 7. இது அடிச்சிங்கன்னா 7 டேபிள் 1 டைம், இது 2 டைம் ஆங்க. டி ஈக்குவல் டு மைனஸ் 2ங்க. மைனஸ் 2 தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் வாங்க. Square root of 609 plus square root of 248 plus square root of 60 plus square root of 71 plus square root of 81. நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? லாஸ்ட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டு ஃபைன் பண்ணுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 81 எதோட வேல்யூங்க? 9ஆ. அடுத்து இங்கே 9 போட்டுக்கோங்க. நான் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணுறேன். உங்களுக்கு இதை எடுத்துக்கும் போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 7 ப்ளஸ் இதோட வேல்யூ என்ன வந்துச்சுங்க? 9ஆ. இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ண என்ன வருதுங்க? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16 வருதா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16 வெளியே எடுத்தீங்கன்னா 4 ஆங்க. பாருங்க, இது ஃபுல்லோட வேல்யூ 4ன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டு இனி இது ஃபுல்லையும் எடுத்துக்கிறாங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 60 ப்ளஸ் இது ஃபுல்லோட வேல்யூ என்ன வந்துச்சுங்க? 4ஆ. 4. இது ஃபுல்லையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருதுங்க? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 64ஆ. 64 எதோட ஸ்கொயருங்க? 8ஓட ஸ்கொயரா. பாருங்க, இது ஃபுல்லோட வேல்யூ 8. இனி இந்த ஃபுல்லையும் எடுத்துக்கலாங்க.
Square root of 248 plus இது ஃபுல்லோட வேல்யூ என்னங்க? நீங்கள் தான் சொல்லணும். எவ்வளோங்க? 8ஆ? 8. இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணால் 256 வருதாங்க. 256 எதோட ஸ்கொயருங்க? 16. 16ஆ? கரெக்டாக சொல்கிறீங்களா? 16ஓட ஸ்கொயராங்க, 16. அடுத்தது பாருங்கள், இது ஃபுல்லு ஸ்கொயர், சாரிங்க, 16ஓட ஸ்கொயருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா இது ஃபுல்லோட வேல்யூ 16 சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். இனி இதோட இதை ஜாயின் பண்ணிக்கிங்க. Square root of 609 plus 16 add பண்ணிங்கன்னா என்ன வருதுங்க? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 625 வருதா? இது எதோட ஸ்கொயருங்க? 25ஓட ஸ்கொயராங்க. இப்போனா இது ஓவராலாக இது ஃபுல்லோட வேல்யூ 25 தாங்க. இவ்வளோ ஈஸியாக தான் இருக்குங்க. எந்த ஒரு சம்மும் கஷ்டம் இல்லைங்க. இந்த வேவில் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேக்ஸில் ஈஸியாக 25 அவுட் ஆஃப் 25 கண்டிப்பாக எடுத்தலாம். நம்ம மேக்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா போதுங்க. அந்தளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக தாங்க சேனலை கொண்டு போகிறேன். நாளை வந்து ஜாலியாக ஃபன் க்ரியேட் பண்ணி கண்டென்ட் எப்படி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறேங்க. வாங்கி இனிமேல் நம்ம சேனலில் ஒரு ஃபேமிலியாக நம்ம ஜாயின் பண்ணி போயிட்டுலாம். எக்ஸாம் வரைக்கும் எல்லாரும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கிங்க. சால்வ் பண்ணலாம். இந்த சம் ஈஸியான சம் தாங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், fourth root of into third root of x ஸ்கொயர்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? உள்ளே இருக்கிற வேல்யூ அப்படியே எழுத சொன்னேன், எழுதிட்டேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா இந்த சைடு இருக்கிற வேல்யூவில் பைக்கில் எழுத சொன்னேங்க. 3 இன்ட்டு 4ஆங்க. அதே சப்போஸ் இங்கே ஏதோ ஒரு வேல்யூ சப்போஸ் இங்கே 2 இருந்துச்சுன்னா அதையெல்லாம் பைக்கு மேலே எழுதணுங்க. எக்ஸுக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் மேலே எழுதணுங்க, எக்ஸுக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் கீழே எழுதணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒன்றே ஒன்று தெரிஞ்சால் வேலை முடிஞ்சு செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா உள்ளே இருக்கிறத அப்படியே எழுதிட்டு எக்ஸுக்கு இந்த சைடு இருந்துச்சுன்னா மேலே எழுதிக்கிங்க, எக்ஸுக்கு இந்த சைடு இருந்துச்சுன்னா பைக் கீழே எழுதுங்க. வேலை முடிஞ்சு. சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. 2 டேபிள் இது 1 டைமுங்க, இது வந்து 2 டைமாங்க. இப்போ பாருங்கள், x power 1 by 3 into 2 வருமாங்க. இனி மல்டிப்ளேஷன் பண்ணால் 3 இன்ட்டு 2 1 by 6 ஆங்க. இது வரக்கூடிய ஆப்ஷன் ஏதாங்க ஆன்சர். இவ்வளோ ஈஸியாக வேலை முடிஞ்சது. ஒன்றே ஒன்று இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும், எக்ஸ்க்கு பவர் இந்த சைடு வந்துச்சுன்னா அது பைக் மேலே போனேன், இந்த சைடு சப்போஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பைக் கீழே எழுதணும். இதுதான் ஈஸியான ஃபார்மேட்டுங்க. இந்த ஃபார்மேட்டெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் லா வச்சு உங்களுக்கு அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது. அதனால தான் இந்த வேவில் சொல்லித்தர போகிறேங்க. இது இந்த டிப்ஸை வந்து நோட்டுக்கு முன்னால் பக்கம் எழுத சொன்னால் அந்த பேஜில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் போடுற டைமில் நீங்கள் மறந்துடுவீங்க. இதெல்லாம் ஒரு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த சம் பார்க்கலாம். இந்த சம் அப்படியே தான் சால்வ் பண்ணி இருந்தாலும் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு இது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 49 எதோட வேல்யூங்க? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 49 எதோட வேல்யூங்க? நீங்கள் தான் சொல்லணும். 7ஓட வேல்யூ வாங்க, 7. அடுத்து இனி இது ஃபுல்லையும் எடுத்துக்கலாங்க. Square root of 74 plus 7 add பண்ணிங்கன்னா என்னங்க வருது? 81 வருதாங்க. 81 எதோட ஸ்கொயரு? 9ஓட ஸ்கொயராங்க. இப்போ பாருங்க, இது ஃபுல்லோட வேல்யூ 9 சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். இனி வந்து இது ஃபுல்லு ஜாயின் பண்ணிக்கலாங்க. 1 and 2 plus 9 add பண்ணிங்கன்னா என்னங்க வருது? 121. 121 எதோட ஸ்கொயருங்க? 11ஓட ஸ்கொயராங்க. இது ஃபுல்லோட வேல்யூ 11ங்க. அடுத்ததை ஜாயின் பண்ணிக்கலாங்க. Square root of 214 plus 11 add பண்ணிங்கன்னா என்னங்க வருது?
225 வருதாங்க. இது எதோட ஸ்கொயரு? 15ஓட ஸ்கொயராங்க. வேலை முடிஞ்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் 49 மட்டும் எடுத்துட்டு 49 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 7ஓடது, 7. அடுத்து 74 + 7 ஆட் பண்ணிங்கன்னா 81 வருது. 81 எதோட ஸ்கொயரு? 9ஓட ஸ்கொயராங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா 1 and 2 + 9 add பண்ணிங்கன்னா 121 வருது. 121 எதோட ஸ்கொயருங்க? 11ஓட ஸ்கொயராங்க. அடுத்தது 214 + 11 ஆட் பண்ணிங்கன்னா 225 வருது. இது எதோட ஸ்கொயருங்க? 15ஓட ஸ்கொயராங்க. வேலை முடிஞ்சு. இவ்வளோ ஈஸி தாங்க, எந்த ஒரு சம்மும் கஷ்டம் இல்லைங்க. நெக்ஸ்ட் இன்னும் ரெண்டு சம் சால்வ் பண்ணிட்டு இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. நாளைக்கான வீடியோவில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிரஷன் சம்மெல்லாம் வருங்க. எல்லா சம்முமே ஈஸியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருந்துச்சான்னு சொல்லி ஒரு டவுட் உங்களுக்கு வரும். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஏவோட வேல்யூ 5ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, பியோட வேல்யூ 3ன்னு சொல்லி கொடுத்து ஏ ஸ்கொயர்டு ப்ளஸ் ஏபியோட வேல்யூ டேரெக்டாக கேட்டிருக்கிறாங்க. இது டேரெக்டான மாடல் சம்மு. ஏவோட value first A squared plus ஏபின்னு எழுதிக்கிற ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ என்னன்னு சொல்லிக்கிறாங்க? 5ஆ, 5 the whole squared plus அடுத்து ஏபியோட வேல்யூ, ஏவோட வேல்யூ என்னங்க? 5ஆ, 5 இன்ட்டு பியோட வேல்யூ என்னங்க? 3ஆ. இப்போ 5 ஸ்கொயர்டு வேல்யூ என்னங்க? 25ஆ, 25 ப்ளஸ் 5 இன்ட்டு 3யோட வேல்யூ என்னங்க? 15ஆ, 15. இப்போ ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும்? 25 + 5 30, 30 + 10 ஆட் பண்ணிங்கன்னா 40ஆ, 40 தாங்க ஆன்சர். ஈஸி தான், இவ்வளோ ஈஸியான சம் தான். நெக்ஸ்ட் சம்மும் பாருங்கள், ஈஸி தான். இங்கே பாருங்கள், பேஸ் வேல்யூ எல்லாமே சேமாக இருந்துச்சுன்னா இந்த சைடு இன்டூவில் இருக்கும்போது ஆட் பண்ணிவிட்டு இந்த சைடு ஈக்குவேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி பேசிக்கலாக நான் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேங்க. அதுபடி சால்வ் பண்ண போகிறேன். இங்கெல்லாம் பேஸ் வேல்யூ சேமாக இருக்கணும்னு இன்டூவில் இருக்கும்போது இந்த ரெண்டு பவர் வேல்யூ ஆட் பண்ணிக்கிற -4 + 3x equal to இந்த சைடு இருக்கிறது ஈக்குவேட் பண்ணிக்கிற 5. நம்மக்கிட்ட எக்ஸோட வேல்யூ தான் கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா 3x இங்கேயே வச்சுட்டு -4 அந்த பக்கம் கொண்டு போகிறேன். -4 அந்த பக்கம் போகும்போது +4ஆக மாறிடுமா? 5 + 4 ஆட் பண்ணால் 9ஆ, 3x equal to 9ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டா. அடுத்து எக்ஸ் வேணும்னா எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு 3 அந்த சைடு கொண்டு போங்க. இன்டூ இருக்கிற இது அந்த சைடு போனால் டிவைடாக மாறுமாங்க. இது 1 டைம், இது 3 டைமாங்க. எக்ஸோட வேல்யூ 3ங்க. 3 வரக்கூடிய ஆப்ஷன் ஏ தாங்க. ஏ தாங்க ஆன்சர். பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா இன்டூவில் இருக்கும்போது ஆட் பண்ணி அந்த சைடு ஈக்குவேட் பண்ணிக்கலாங்க. அந்த பேசிக் லா யூஸ் பண்ணவும் -4 + 3x equal to 5ங்க. இல்லை எக்ஸ் தான் வேணும், எக்ஸை மட்டும் இந்த வச்சு மிச்சத்தை அந்த சைடு கொண்டு வர சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 3 வருதுங்க. 3 தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க.